மிகப்பெரிய அம்சம் அல்லாஹுடைய நேசம். இந்த தன்மை உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹுவை அஞ்சுதல், அல்லாஹுவை பயப்படுதல், அல்லாஹுவின் மீது பயம் கொள்ளுதல். உங்களுக்கு தெரியுமா? கால தஆலா இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். கால தஆலா இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன் வஅலமூ அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சக்கூடிய அந்த முத்தகீன்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹௌஃபுல்லாஹ், இன்னி அகாஃபுல்லாஹ். ரப்பை நான் பயப்படுகிறேன், அல்லாஹுவை அஞ்சுகிறேன். அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை நேரடியாக கொடுக்கக்கூடிய வார்த்தை எப்போது? தொழுகையிலா? எப்போது? குர்ஆனை ஓதும் போதா? எப்போது? எப்போது? எல்லா நேரங்களிலும். எப்போது? நிர்வாணமாக உங்களுக்கு முன்னால் ஒரு பெண் தோன்றினாலும் இன்னி அகாஃபுல்லாஹ், ரப்பை பயப்படுகிறேன், அல்லாஹுவை அஞ்சுகிறேன். சபஅத்துன் யுதில்லுஹும் அல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா லில்லுஹ். மாஷர் மைதானத்திலே அல்லாஹ்வுடைய அரிசின் நிழல் ஏழு கூட்டத்தார்களுக்கு, அந்த நிழலை தவிர மாஷரிலே நிழல் இல்லை. சூரியன் ஒரு மைல் தூரம், நரகம் இழுத்து கொண்டு வரப்படும், நிழல் இல்லை. அதிலே ஒரு கூட்டம், வரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அழகுள்ள குடும்பமுள்ள ஒரு பெண் தன்னை தவறான ஒரு இச்சைக்கு அழைத்தால் யார் சொல்லுங்கள்? இன்னி அகாஃபுல்லாஹ், ரப்பை பயப்படுகிறேனே. அது போன்று பெண்களுக்கு எந்த ஒரு பெண், குடும்பம் உள்ள அழகுள்ள ஒரு ஆண் தன்னை தவறான ஒரு இச்சைக்கு அழைத்தால் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், ரப்பை பயப்படுகிறேன். யார் யாரிடத்தில் இருக்கிறது இந்த தன்மை? என்னுடைய பார்வை அல்லாஹுவை பயப்படுகிறதா?
என்னுடைய உள்ளம் தனிமையிலே அல்லாஹுவை அஞ்சுகிறதா? யா ரப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகிய நபியுடைய வரலாற்றை எமக்கு சொல்லுகின்றான். கால தஆலா வராவதத்துஹு அல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸிஹி وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய எஜமானி தன்னுடைய தாயை போன்று கருதி கொண்டிருந்த ஒரு பெண் கதவுகளை எல்லாம் அடைத்து விட்டு வகல்லகத்தில் அபுவாப். முஃபஸ்ஸிர்கள் சொல்லுகிறார்கள், ஏழு வாசல்கள் அடைக்கப்படுகிறது அந்த வீட்டிலே. வகல்லகத்தில் அபுவாப், அழகுள்ள ஒரு பெண், யாரும் இல்லை, அழைக்கிறார்கள், வற்புறுத்துகிறார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ், நான் இந்த நிலைமையில் இருந்தால் என்னோட எனக்கு இந்த வார்த்தை வருமா? வீதியிலே ஒரு பெண்ணை பார்க்கிறேன், என்னுடைய பார்வை இன்னி அகாஃபுல்லாஹ் என்று கூறுமா? ஒரு பெண் வீதியிலே நின்று கொண்டு விபச்சாரத்திற்கு அழைக்கிறாள். மாதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக என்ற வார்த்தை எம்மிலே எத்துணை பேருக்கு வந்திருக்கிறது இந்த நாடுகளிலே. முக்கியமான தன்மை. விடவில்லை அந்த பெண், ஓடுகிறாள், துரத்துகிறாள், ஓடுகிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாரும் மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு சொல்லுகிறார்கள், இவர் மட்டும் இதற்கு இணங்கவில்லை என்றால் இவருக்கு சிறை தண்டனையை கொடுத்து இழிவடைந்தவர்களில் ஒருவராக இந்த யூசுஃபை நான் ஆக்கி விடுவேன், வற்புறுத்துவேன் இவரை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், யா ரப், என் நான் நேசிக்கக்கூடிய இறைவனே, எனக்கு இதைவிட சிறைச்சாலை சிறந்தது, இதைவிட சிறைச்சாலை விருப்பத்திற்குரியது யா அல்லாஹ். யா ரப், என்ன உதாரணங்கள் எம்முடைய வாழ்க்கையில். எங்கே அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் தனிமையில் கதவுகள் அடைக்கப்பட்டால், ஜன்னல்கள் அடைக்கப்பட்டால் ரப்பை நான் பயப்படுகிறேன் என்று வாழக்கூடிய வாலிபர்கள் எம்மில் எத்துணை பேர்? யார் யார் எத்துணை வாலிபர்களுடைய கண்களில் தவறான படங்கள், தவறான செயல்கள்.
உறவு முறிதல்கள். யாரும் கண்ணியத்துக்குரியவர்களே, அதுவும் இணையதள தொடர்புகள் எல்லாம், ஃபேஸ்புக்குகள், யூடியூபுகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக மாறிவிட்ட இந்த காலத்திலே எத்துணை பேர் அல்லாஹ்வை பயந்து இதிலே நுழைபவர்கள்? நீங்கள் என்றைக்காவது உங்களுடைய இந்த ஃபேஸ்புக்கை ஓபன் செய்வதற்கு முன்னால், ரப்பே உள்ளே நுழைகிறேன் யா அல்லாஹ், எதுவும் உனக்கு மறைவானதல்ல யா அல்லாஹ், எதுவும் உன்னுடைய பார்வையில் மறையாது யா அல்லாஹ், என்னை இதில் இருந்து பாதுகாரு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து உள்ளே நுழைந்திருக்கிறீர்களா? நுழைந்திருந்தால் எம்மிலே பல வாலிபர்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை வைத்துக் கொண்டு சேட்டிங் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். பெண்களுக்காக தங்களுடைய முழு நேரத்தையும் ஒதுக்கி கொண்டிருக்க மாட்டார்கள். காலை எழுந்தால், இரவு தூங்கினால், மாலை வந்தால் எம்முடைய வாழ்க்கையெல்லாம் இணைந்திருக்கிறது இந்த ஃபேஸ்புக்கோடு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். நாளை மறுமையிலே அல்லாஹ் எம்முடைய புத்தகத்தை கொடுத்தால் இந்த சமூகத்துடைய அனைத்து பக்கங்களும் அதனால் தான் நிரப்பப்பட்டிருக்கும். ஹலாலான வரியில் நிரப்பப்பட்டிருந்தால் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ஹராமான வழியில், அல்லாஹ் தடுத்த வழியில் நிரப்பப்பட்டிருந்தால் யாரை சந்திப்பீர்கள்? இரண்டு வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் எமக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை, இன்னி இன்னி அகாஃபுல்லாஹ் மஆதல்லாஹ், இன்னி அகாஃபுல்லாஹ், அடுத்து மஆதல்லாஹ். ஒரு பெண் நிற்கிறாள் ஆடை குறைவோடு, இன்னி அகாஃபுல்லாஹ் மஆதல்லாஹ். ஃபேஸ்புக்கிலே ஒரு பெண் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கிறாள், இன்னி அகாஃபுல்லாஹ் மஆதல்லாஹ். பயப்படுங்கள் அல்லாஹ்வை. அப்படி பயப்படவில்லை என்றால் தனிமையில் எம்மில் யார் அல்லாஹுவை அஞ்சவில்லையோ அறிந்து கொள்ளுங்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. பலருக்கு இந்த ஹதீஸ் புதுமையாக இருக்கும். லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமா. மறுமையிலே ஒரு கூட்டம் என்னுடைய சமூகத்தில் திஹாமுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வரும். திஹாமுடைய மலைகள் அளவு நன்மைகள். ஆனால் மறுமையிலே அந்த நன்மையோடு வரும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மைகளை எல்லாம் ஹபாஅம் மன்சூரா, தூசிகளை போன்று அல்லாஹ் பறக்க விட்டு விடுவான். யார் தொழ மாட்டானா? தொழுவார். எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவு வணக்கத்தை நிறைவேற்றுவான்.
ஆனால் இவன் நன்மைகள் தூசிகளாக மாற்றப்படும். ஏன்? இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. கதவுகள் அடைக்கப்பட்டு, ஜன்னல் கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வான். அல்லாஹ் பொறுத்துக் கொள்ள மாட்டான். மூமின்களே, உங்கள் தந்தை பார்த்தால் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள். உங்கள் தாய் உங்களை பார்த்தால் பாவம் செய்ய மாட்டீர்கள், வெட்கப்படுவீர்கள். உங்கள் நண்பன் உங்கள் அறையிலே இருந்தால் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள், வெட்கம் கொள்ளுவீர்கள். உங்கள் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை, உங்கள் தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை, உங்கள் நண்பனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை உங்களை உங்களுடைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் பொறுத்துக் கொள்ள மாட்டான். முஃமின்களே, லா தஜஅலில்லாஹ அஹ்வன நாதிரீன இலைக். எனக்கு சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன், அல்லாஹுவை உங்களை பார்ப்பவர்களில் கடைசி தரமுடையவர்களாக மாற்றாதீர்கள், மாற்றாதீர்கள். அல்லாஹ் உங்களை பார்க்கிறான், கண்காணிக்கிறான். அவனுடைய பார்வையிலிருந்து நான் விலக முடியாது. எங்கே செல்ல முடியும்? எங்கே ஓட முடியும்? எதை மறைக்க முடியும்? விலங்குகள் விலகுங்கள் ஹராமில் இருந்து, விலகுங்கள் தவறான பழக்கங்களிலிருந்து, விலகுங்கள் தவறான பார்வையிலிருந்து. மூமின்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி இருப்பார்கள். தாழ்வை பார்வைகளை தாழ்த்துங்கள். இன்ஷா அல்லாஹ். இன்னி அகாஃபுல்லாஹ். இந்த தன்மை உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான்.